ஹாய் வீவர்ஸ், அயலி சீரியலில் சிவா அயலி கழுத்தில் தாலி செயின் மாட்டி விட்டுருந்தா நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். லாஸ்ட் எபிசோடில் இந்திராணி தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் வச்சுருக்கேன், அதனால் யாரும் வெளியில் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவா அயலி கிட்ட புது ட்ரெஸ்லாம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா அயலி என்னடா இது இந்த மாதிரி பண்ணுறாங்களே அப்படின்னு திரு திருன்னு முழிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ரக்ஷிதாவும் வீட்டில் மூத்த மருமக நான் இருக்கேன், முறையாக கல்யாணம் பண்ணிட்டு வந்த என்கிட்ட அவங்கக்கிட்ட சொன்னதுக்கப்புறமா சொல்கிறீங்க, அவங்க கூடலாம் சேர்ந்து நான் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு இந்திராணி கிட்டே எதிர்த்து பேசுகிறாங்க. நான் எந்த ஒரு விஷயம் பண்ணினாலுமே நீ அதில் ஒரு குறை கண்டுபிடிச்சிட்டு இருக்க, தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காத, உனக்கு என்ன வேணுமோ அதை கேட்டு வாங்குறதுக்கு மட்டும்தான் உனக்கு உரிமை இருக்குது, மற்றவங்களுக்கு கொடுக்கறத வேண்டான்னு சொல்கிற உரிமை உனக்கு இல்லை அப்படின்னு மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம சிவாவும் எதுக்கு அதில் நீ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க, எவ்வளவோ நம்ம சமாளிச்சிட்டோம், இதை பார்த்துக்கலாம் அப்படின்னும் போது நீ என்ன நினச்சிட்டு இருக்க, தாலியை கழட்டிட்டு புது செயின் உன் கையால் மாட்டி விட சொல்லுவாங்க அப்படின்னும் போது அச்சச்சோ அப்படியா, ரொம்ப சந்தோஷம், இதை சாக்கா வச்சு நம்ம அயலி கழுத்தில் தாலி செயின் மாட்டி விட்டுறலாம் அப்படின்னு உள்ளுக்குள்ளே நினைக்கிறாரு. ஆனாலுமே அயலி இம்ப்ரெஸ் பண்ணி அயலி மனசில் காதல் வந்ததுக்கப்புறமா முறையாக தாலி கட்டலாம் அப்படின்னு நம்ம சிவா நினச்சிக்கிட்டு இருக்காரு. இப்போ ஃபங்க்ஷனுக்கான ஏற்பாடு நடந்துகிட்ருக்கு. இன்னொரு பக்கம் வர்மா கபிலன் எல்லாம் சேர்ந்து போதைப் பொருள் கடத்துகிற விஷயம் நம்ம அயலிக்கு தெரிய வருது. இதை வச்சு நம்ம கபிலனையும் பிடிக்கணும், அந்த வர்மாவையும் பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் இந்த தாலி செயின் வந்து சிவா அயலி கழுத்தில் போட விடாமல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணும்போது அங்கே ஒரு புகை மாதிரி வர வச்சு நம்ம அயலியே அந்த செயின் எடுத்து மாட்டிக்கிற மாதிரி பண்ணுறாங்க. யாருமே பார்க்கல, ஆனால் பாவை பாப்பா மட்டும் அதை பார்த்துட்டாங்க. அதுக்கப்புறம் அயலிக்கிட்டேயும் சிவா கிட்டேயும் சைகை பண்ணி எதுக்காக நீங்களே செயின் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது அயலியும் சிவாவும் என்ன பண்ணுறது, பாவ பாப்பாவுக்கு உண்மை தெரிஞ்சு போச்சே அப்படின்னு சொல்லி பதறிக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் வர்மா வந்துட்டு நம்ம அயலியோட அம்மா அர்ச்சனாவை பற்றி பேசுகிறாரு. இவளை மாதிரியே இதுக்கு முன்னாடி ஒரு போலீஸ்காரி இருந்தா அப்போ என்ன ஆனான்னு எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. அதாவது நம்ம அயலியோட அம்மாவும் ஒரு போலீஸர் ஆஃபீஸர் தான், அவங்கள வந்து வர்மா ஏதோ பண்ண மாதிரி அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.